டிவோஷனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, கடன் பிரச்சனை சீக்கிரமாக நம்மை விட்டு விலக நம்ம சின்ன பரிகாரம் தான் செய்ய போறோம். இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கண்ணுக்கு தெரியாத ஏதாவது அதிசயம் நடந்தால்தான் இந்த பணப்பிரச்சனையில் இருந்து என்னால் விடுபட முடியும், தவிர வேறு எந்த வழியும் எனக்கு தெரியாது. சொத்து இல்லை, கடன் அடைக்கும் அளவுக்கு வருமானம் இல்லை, நகையும் இல்லை, ஆனால் கடன் மட்டும் தகுதிக்கு மீறி வாங்கி செலவு செய்து விட்டோம். ஏதோ ஒரு காரணம் இருக்கும். குழந்தைகளுடைய படிப்பு செலவாய் இருக்கட்டும், அல்லது திடீரென்று மருத்துவ செலவாய் இருக்கட்டும், இப்படி எதற்காகவோ கெட்ட நேரத்தில் கடனை வாங்கி செலவு செய்து விட்டோம். திருப்பி அடைத்து விடலாம் என்ற நம்பிக்கையில் வாங்கிய கடன் இன்றைய சூழ்நிலை எல்லாம் தலைகீழாக மாறிவிட்டது. இக்கட்டான சூழ்நிலையும் வந்துவிட்டது. கடனையும் திருப்பி அடைக்க முடியும் என்ற நம்பிக்கையும் இல்லை. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து நாம வெளிவர வேண்டும் என்றால் என்ன செய்வது? இக்கட்டான சூழ்நிலைகளை கொடுப்பது நம்முடைய கர்ம வினைகள் தான், நாம் செய்த பாவங்கள் தான். பாவத்தை இந்த ஜென்மத்தில் செய்திருக்க மாட்டோம். ஏதோ ஒரு ஜென்மத்தில் செய்த கர்ம வினைதான் நம்மை துரத்தி அடிக்கிறது, இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து தள்ளி இருக்கிறது. இதிலிருந்து நம்ம எப்படி விடுபடணும்? அப்போ இதுக்கு ஒரே ஒரு வழிபாடு தான் இருக்கு. அதாவது என்னதுன்னா அன்னதானம். அன்னதானம் செய்வது மட்டும்தான் ஒரே ஒரு வழி. அன்னதானம் செய்வதா? அன்றாட பிழைப்புக்கே நமக்கு வழி இல்லை, வாங்கிய கடனையும் திருப்பி கொடுக்க முடியாமல் தான் கஷ்டத்தில் தவித்து வருகின்றேன். நம்ம எங்கிருந்து அன்னதானம் செய்ய முடியும் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இதற்கு நம்முடைய சான்றோர்கள், முன்னோர்கள் ஒரு சில எளிய பரிகாரங்களை சொல்லி வச்சிருக்காங்க. அதுதான் அரிசி மாவால் கோலம் போடுவது. கோலம் போட்டா எல்லாம் சரியாகுமா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. எல்லோராலும் தினமும் சமைத்து கொண்டு போய் மனிதர்களுக்கு அன்னதானம் செய்ய முடியாது. மனிதர்களுக்கு கொடுத்தால்தான் அது அன்னதானம் என்ற அர்த்தமும் கிடையாது. வாயில்லா ஜீவராசிகளுக்கு போடப்படும் சாப்பாடும் அன்னதானம் தான். நம்ம டெய்லி வாசல் தெளிச்சு கோலம் போடுவோம் இல்லையா? அந்த கோலம் அரிசி மாவிலால் போடலாம். அரிசி மாவால் கோலம் போட்டால் எறும்பு, குருவி இது போல வாயில்லா ஜீவன்கள் அதை சாப்பிட்டு விட்டு நம்மை வாழ்த்தும். ஆனால் இன்று அதற்கும் வழி இல்லாமல் போய்விட்டது. வெறும் அரிசி மாவில் யாரு கோலம் போடுவதில்லை. கோல மாவு, சுண்ணாம்பு. சில பேருக்கு கோலம் போட வீட்டு வாசல் இடமே இல்லை, அப்பார்ட்மெண்ட்ல இருப்பாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணலாம்? உங்களுடைய நிலைவாசல் டைல்ஸ் ஒட்டி இருந்தால் கூட அந்த இடத்தில் கொஞ்சம் தண்ணீர் தெளித்து துடைத்து விட்டு பச்சரிசி மாவால் சின்னதாக ஒரு கோலத்தை போட்டு வையுங்கள். 4 எறும்புகள் வந்து சாப்பிட்டு சென்றாலும் உங்களுக்கான புண்ணியம் கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். வாசலில் எறும்பு சாக்பீஸ் கிழித்து விட்டு கோலம் போட்டால் எறும்புகள் வந்து சாப்பிடுவதற்கு வழி இல்லை. அதை அதையும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கணும். இப்போ நம்ம வந்து கோலம் போடுறோம், எதுக்கு அரிசி மாவுல கோலம் போடுறோம்? எதுக்கு? எறும்புகள் வந்து சாப்பிடுன்றதுக்காக தான் நம்ம அரிசி மாவுல கோலம் போடுறோம். எறும்பு உள்ளே வந்துருமோன்னு நினச்சி நீங்கள் அதை சாக்பீஸ் போட்டிங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் செஞ்சும் பயனில்லை. என்னதான் பெரிய அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் அதற்கு கேட்டுன்னு ஒன்று கட்டாயம் இருக்கும். வீட்டிற்கு வெளிப்பக்கத்தில் நம்ம நைட்டு தூங்க செல்வதற்கு முன்பாக பச்சரிசியும் வெல்லத்தையும் கலந்து உங்க வீட்டு நிலவாசலுக்கு வெளியில் தூவி விட்டு வாருங்கள். இரவு நேரத்துல சின்ன சின்ன பூச்சிகள், சின்ன சின்ன எறும்புகள் எல்லாம் உணவு தேடி வரும். நீங்கள் போட்ட இந்த அரிசி மாவையும் வெல்லத்தையும் எடுத்து கொண்டு போய் தன்னுடைய குடும்பத்திற்காக அந்த எறும்புகள் கொடுக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய கர்மா குறையும், கடன் சுமை குறையும். இன்று வெள்ளிக்கிழமை அல்லவா? இன்று இரவு இந்த பரிகாரத்தை செய்துதான் பாருங்களேன். எதையுமே நம்ம இப்படி செய்தால் நடக்குமா அப்படின்ற சந்தேகம் மட்டும் நீங்க பட வேண்டாம். எதுவா இருந்தாலும் நடக்கும் அப்படின்னு பாசிட்டிவா நம்ம நினைச்சு ஒரு பரிகாரம் செய்யறோம்னா கண்டிப்பாக அது நமக்கு நல்லதையே கொடுக்கும். ஏன்னா நம்ம மனசு தான் காரணம். இது எத்தனையோ நம்ம செஞ்சுட்டோம், இப்ப இது செஞ்சா மட்டும் நடக்குமா அப்படின்னு நம்ம மனசு தான் அப்படின்னு நினைக்கும். அந்த மாதிரி நீங்க நெகட்டிவா நினைச்சுக்கிட்டு நீங்க எந்த ஒரு காரியம் செய்தாலும் அது வந்து வீணாதான் போகும். அதனால எந்த ஒரு பரிகாரமும் எந்த ஒரு வழிபாடு செய்தாலும் நம்ம வந்து பாசிட்டிவா நினைச்சிட்டு அதை நம்ம செஞ்சு பார்க்கணும். கொஞ்சமா அரிசி மாவையும் வெல்லத்தையும் கலந்து தூவி விடுவதால் நமக்கு எந்த நஷ்டமும் ஏற்பட போவதும் கிடையாது. 10 ரூபாய்க்கு அரிசி மாவு வாங்க, 10 ரூபாய்க்கு வெல்லமோ அல்லது சர்க்கரையை கூட நீங்க அதுல கலந்து தூவி விடலாம். எந்த தவறும் கிடையாது. வெல்லம் வாங்க முடிஞ்சா வெல்லம் வாங்க, இல்லை நீங்க வெறும் சர்க்கரை கூட வாங்கி நீங்க உங்க வீட்டு வாசல்ல தூவி விடலாம். இன்று இரவு இந்த பரிகாரத்தை செய்பவர்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும், மன நிம்மதி ஏற்படும், தீராத கடன் சுமை குறைய செய்யும், குடும்பத்தில் இருக்கும் தீராத கஷ்டங்களும் தீரும். இந்த வழிபாடு, இந்த ஒரு பரிகாரம் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. கண்டிப்பா நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். Thank you.